மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம்ப்பா. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வச்சு பா காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி வைக்கிறேன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sowmiya's kitchen. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா மட்டன் குழம்பு செய்கிறேங்க. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸு பார்க்கலாங்க பாருங்கள். சின்ன வெங்காயம் நூறு கிராமு, பூண்டு ஒரு மூணு கட்டி, பட்டை கிராம்பு, கசகசா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு நாலு கிராம்பு ஒரு நாலு பட்டை போடுங்க. இஞ்சி நல்லா ஒரு அஞ்சு ரூபா துண்டு இஞ்சி அளவுக்கு போடுங்க, பெருசாக ஒரு இவ்வளோதாங்க. இதெல்லாம் பச்சையாக அரைக்கணும். அரைச்சி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இது வந்து குழம்பு தாளித்ததுக்கப்புறம் வந்து சா மிளகா அரைச்சி ஊற்றுறது. வரமிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், வீட்டு மிளகாத்தூள், கறி மசாலா ஒரு மச ஒரு ஸ்பூனு, தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம். இதுதாங்க இன்றைக்கி தேவையானது. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்கக்குள்ளே என்ன போடுறேன்னு காட்டுறேன் வாங்க. மட்டன் மசாலா யூஸ் பண்ண மாட்டாங்க, நாங்கள் வீட்டு தூள் தாங்க யூஸ் பண்ணுவோம். நாங்கள் எங்கள் மாதிரி ஸ்டைலில் வச்சு காட்டுறோம் பாருங்கள். காட்டின பச்சையாக காட்டின இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எல்லாம் அரைச்சாச்சு பாருப்பா. இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சு கசகசா எல்லாம் ஒன்றா அரைச்சிட்டோம். அப்புறம் மட்டன் அரைக்கெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கு. நாங்கள் ஒரே கடையில் தான் இருபது வருஷமாக எடுக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறதுலேருந்து கட் மட்டன் சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு சின்ன தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதான் பாரு. தாளிக்க போகலாம். ஆயில் ஊற்றி வச்சுப்பா ஒரு ஸ்பூன். ரெண்டு கடுகு போட்டுக்கலாம்ப்பா. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை ரெண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வணக்கணும்பா. சேர்த்திக்கலாம்ப்பா. தக்காளி சேர்த்துக்கலாம்ப்பா. நல்லா பச்சை வாசம் போகணும் நல்லா. எங்கள் ஊரில் இப்படி தான் வைப்போம். சேலத்துக்கு அந்த பக்கம் எங்கள் ஊர், அந்த பக்கம் அந்த மாடல் லேசில் நான் குழம்பு வைக்கிறேன். இந்த மாதிரி வந்தவுடனே மட்டன் சேர்த்துக்கலாம்ப்பா.
நல்லா வணங்கிருச்சு. மட்டன் சேர்த்தாச்சு. இப்போ வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சம் மட்டன் வேகிறதுக்காக உப்பு லைட்டாக கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். அவ்வளோதாம்மா. கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டா வேகும். நல்லா அரை வேக்காடு இதில் வெந்துடும். குழந்தைங்களுக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி எடுக்கலான்னா இதில் வெந்த வட்டி எடுக்கலாம், நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி வச்சுப்பா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு நம்ம காட்டணும் பாருங்கள். இந்த சாந்தெல்லாம் மிளகா காட்டின பொருளெல்லாம் இதில் போட்டு தேங்காய் இதெல்லாம் ஒரு ஓட்டு ஓட்டி இருக்கும்போது அங்கே பாருப்பா அரைச்சி காட்டுறேன். ம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. அந்த கறி அரை வேக்காடு வெந்துக்குச்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு மஞ்சள் தண்ணி வேணால் எடுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு போட்டு அரைச்சது கொஞ்சம் இதாக எடுத்துக்கலாம். மட்டன் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அரைச்ச அரைச்ச மிளகா சாந்து ஊற்றிக்கலாம்பா. என்னப்பா குழம்பு ரெடிப்பா. கொதிச்ச உடனே கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிறது தான். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் கறி குழம்பு ரெடி, மட்டன் குழம்பு ரெடி. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இதில் பத்தலைன்னா. அவ்வளோதான்ப்பா. பத்து நிமிஷம் கறி வெந்தால் சரி, குழம்பு கொதிச்சா இறக்கிடலாம். மட்டன் குழம்பு ரெடி. மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுப்பா. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. பாருங்க மட்டன் சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான்ப்பா, இறக்கியாச்சு.